சார் பிக் பாஸ் எல்லாரும் நினைக்கிறாங்க ஸ்கிரிப்ட் ஈஸியா, எல்லாரும் வந்தோடனே சொல்லிட்டாங்க சார் வெயிட் லாஸ் ஆயிட்டீங்களே, உள்ள ரொம்ப டஃப் சார், எந்த ஸ்கிரிப்டும் கிடையாது. பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள நாங்க உள்ள போயிட்டோம்னா எங்களை அடைச்சிருவாங்க. முழுக்க முழுக்க அங்க நடந்தது அனைத்துமே உண்மை. ஓகேங்களா? நிறைய ரிவ்யூவர் வந்து தவறான செய்திகளை பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். உள்ளுக்குள்ள நாங்க போனோம், சாப்பாடுக்கு தட்டுப்பாடு, கேம்ஸுக்கு தட்டுப்பாடு. ஓகேங்களா? ஸோ அவங்க சொன்ன டாஸ்க்கை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்கூல்ல படிச்சா கூட ஃப்ரீயா இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா any time Bigg Boss voice வந்துகிட்டு இருக்கும். நிறைய விஷயங்களை கத்துக்கலாம், உலக அனுபவங்களை கத்துக்கலாம். வீட்டு வேலைகள் கத்துக்கிட்டாங்க. எனக்கு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது, பட் அங்க போய் காய்கறி கட் பண்றதுல இருந்து, பாத்திரம் கழுவுறதுல இருந்து, டாய்லெட் கழுவுறதுல இருந்து அனைத்து வேலைகளும் கத்துக்கிட்டோம். அது போக வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு தரப்பு மக்களை ஒரே இடத்துல, வெவ்வேறு குணநலன்கள் உடைய மக்களை 20 பேர் ஒரு இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு இயற்கையான உணவுகள், உணவு தட்டுப்பாடு, நம்ம எனி டைம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்துச்சு. பிக் பாஸ் என்பது ஸ்கிரிப்டே கிடையாது. நம்மள வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள அடைச்சிட்டாங்கன்னா எந்தவித ஒரு சமூக ஊடகங்கள், வலைதளங்கள் யாரையுமே நம்ம பார்க்க முடியாது, எதுவுமே தெரியாது. ஒன்ஸ் பிக் பாஸ் ஹவுஸ்ல அடைச்சிட்டாங்கன்னா அங்க நடக்கும் அனைத்தும் உண்மையே, உள்ளே நடக்கும் விஷயங்கள் அனைத்தும் உண்மையே.
ஏன் திடீர்னு உங்களை வெளியே அனுப்புனாங்க? பல பேர் வந்து அந்த வருத்தத்துல இருக்காங்க. திடீர்னு வெளியே அனுப்புனாங்க.
உண்மைதாமா. மக்கள், பொதுமக்கள் மத்தியில ஒரு வெளியில நிறைய குழந்தைங்களும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்கம்மா. இப்ப என்ன ஒரு விஷயம் தெரியுமா, நடிப்பு அரக்கன் இத பச்சை குழந்தையில இருந்து பெரிய ஆட்கள் முடிய பயங்கர வைரல் ஆச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸ் ஃபுல்லா கேட்ச் பண்ணிட்டோம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாம விஜய் டெலிவிஷன், ஜியோ ஹாட்ஸ்டாருமே நம்மளை வந்து பாத்தீங்கன்னா செல்ல பிள்ளையா தான் வச்சுக்கிட்டாங்கம்மா. என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. நான் எனிவே நம்மளை இவ்வளவு நாள் வச்சு அளவு பார்த்துருக்காங்களா, அதிகமா ப்ரொமோவில் வந்திருக்கோம், நம்மளை அதிகமா முகத்தை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஷோவுலையுமே வந்து உங்களை நல்லா ஜூம் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்த விஜய் டெலிவிஷனுக்கும் ஜியோ ஹாட்ஸ்டாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமா.
டைட்டில் வின்னர் யார் கொடுப்பாங்க?
அது இப்போதைக்கு சொல்ல முடியாதுமா. ஏன்னா முன்னாடியை விட இப்ப கொஞ்சம் போட்டியாளர்கள்லாம் சுமாராக தான் இருக்காங்க. இன்னும் டைம் இருக்கு இல்லையா, 50 நாள் தான் இருக்கு. இன்னும் வைல்ட் கார்டுலாம் வேற இருக்கு. ஸோ யாராவது உள்ளுக்குள்ள போனாங்கன்னா கேம் மாறும். அதனால இப்போதைக்கு அது எதுவும் தெரியலமா. அது மதுரை மீனாட்சி தாயி பிக் பாஸ்ல நான் போவேன்னு நினைக்கல. அந்த மதுரை மீனாட்சி தாயோட அருள்னால உள்ள போயிட்டோம். ஸோ அதே அருள் திருப்பி மீனாட்சி தாயோட அருள் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸோ திருப்பி ஒரு போகணும்னு மக்கள் வந்து கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கோரிக்கையை நிறைவேறினா நம்ம நல்லபடியா பயன்படுத்திக்கிறோம். ஆமா ஆமா ஆமா, சூப்பர் கொஸ்டின் கேட்டீங்க சொல்லும். என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆக்சுவலா என்ன மேட்டர்னு எனக்கு தெரியாது. உள்ளுக்குள்ள போய் லவ் சப்ஜெக்டை மட்டும் தான் பேசினேன். அந்த சேனல் என்ன பண்ணாங்கன்னா ப்ரொமோவில தப்பா போட்டு விட்டாங்க. உள்ளுக்குள்ள வந்து அந்த மேட்டர் எதுவுமே இல்லை. ஸோ அதனாலதான் அந்த பிரச்சனை அமுங்குச்சு. இவர் எதுவுமே தப்பா பேசல. ஆணவ படுகொலையை எந்த ஒரு மனிதருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? எந்த நபருமே சமுதாயத்துல சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எனக்கு என்ன விஷயம்னே தெரியாது. போய் ஆன்சர் தான் பண்ணேன். ஓகேங்க, ஆன்சருமே யாருக்கும் பாதிப்படையாம பண்ணேன். ப்ரொமோல நிறைய சேனல்மா, அதாவது நியூஸ் சேனல்ஸ் அந்த தப்பா பண்றது இல்ல. இந்த யூடியூப் செயலிகள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ப்ரொமோவில் தவறான விஷயங்களை போட்டு உள்ளுக்குள்ள வீடியோ பார்க்க வச்சு நிறைய பேரை வந்து நற்பெயரை கெடுக்கிற மாதிரி பண்றாங்க. அதை பார்த்து ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. இப்ப இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா எடுத்திருந்தார். ஆணவ படுகொலையை வந்து லவ் சப்ஜெக்டா பண்ணி இந்த மாதிரி கருத்து சொல்ல வர்றவங்களையும் இந்த மாதிரி பண்றதுனால நல்ல பத்திரிகையாளர்களோட பேர் கெடுதுமா. அதை நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதை யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம மதுரையை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுங்களா இருக்குங்க, எல்லாரும் தாயா பிள்ளையா பழகுவோம். இப்ப நான் இருக்கேன், மதுரையில இருக்கேன், எங்க ஊர்ல எல்லாருமே அண்ணன் மையன், தம்பி மையன், சித்தப்பா மையன், அப்படிதான் நம்ம எல்லாரும் பழகிருப்போம். பாகுபாடு இல்லாம இருக்கும். பட் என்ன ரீசன், நம்ம வளர்ச்சி அடைய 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 அனைவரோட கண்ணுமே நம்ம மேல இருக்கு. அப்ப வேணும்னு இதை திணிக்க ட்ரை பண்றாங்கம்மா. நிறைய இடங்கள்ல நான் கோவப்பட்டு எந்திரிச்சிருக்கிறேன். அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு கேட்டேன். என்ன எவிடன்ஸ் இருக்கு, ஏதாவது ஒரு வார்த்தை காட்டுங்கன்னா அப்படியே பேப்பர்னு முழிக்கிறாங்க. ஸோ நம்மளோட நற்பெயரை கெடுக்கிறதுக்காக புதூர்ல பிசியோதெரபி மருத்துவருமா கிளினிக் வச்சிருக்கேன். கிளினிக் பக்கத்துல ஃபோர்ஸ் பண்ணி வீடியோ கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த மாதிரி பேசுனதா தெரியலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய யூடியூப் சேனல்கள் நம்ம முகத்தை ஆர்வமா மக்கள் பாக்குறாங்கன்றதுக்காக தவறுதலா செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்கம்மா. நான் ஒரு பிசியோதெரபி மருத்துவர், அனைத்து மக்களுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா ஏரியாவுக்கும் போய் சிகிச்சை அளிக்கிறோம். நம்ம வந்து ஒரு காமன் மேன். இந்த மாதிரி பண்றப்ப மனசுக்கு ரொம்ப வருத்தமாகவும் இதாகவும் இருக்குமா. ஆக்சுவலாமா ஒரு விஷயம் சொல்ல வரேன். நிறைய நிறைய வதந்திகளை பத்தி பரப்பிக்கிட்டு வர்றாங்க. அதாவது நிறைய வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நான் ஆக்சுவலா அந்த படத்துக்கு வந்திருக்கனால பர்சனல் மேட்டர் ஆமா படம் சரி ஓகே, நான் ஒரு வேற விஷயத்துக்காக வந்திருக்கேன்மா. ஸோ இந்த படத்தை பத்தி நல்லா பேசுவோம். படத்துல வந்து கேஸ்டிங் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாம் கேமராமேன் சார் எங்க இருக்காரு? வாங்க. ஸோ டெக்னிக்கல் ஒர்க் பண்ணவங்க, கேமரா பின்னாடி பண்ணவங்க ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்காங்க. சொல்லப்போனா ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்காங்க. ஏன்னா சினிமா ஆரம்பிக்கிறதுன்றது எல்லாருக்கும் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குற மாதிரி தான். என்னென்ன கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியல. வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்ற மாதிரி இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ முதலீடு போட்டாங்க, என்ன, ஏன்னா எல்லாமே அவர் தான் பண்ணியிருக்காரு வேலை. புதுமுகங்களை வச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு டீமை எஸ்பெஷலி தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க என்ன சினிமா துறையில வளரணும் அப்படின்றத நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஓகேங்களா? அதுலேயும் சமுதாய சீர்கேடு வராமல் இருக்கிறதுக்காக, ஆணவ படுகொலையை தடுக்கிறதுக்காகவும், இந்த மாதிரி விஷயங்களை இப்போ எத்தனை பேர் இந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாய சீர்கேடு படம் எடுக்கிறதே அளவு குறைஞ்சு போச்சு. அப்பப்போ சசிகுமார் அண்ணா அப்பப்போ லேசாக அந்த படம் எடுக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சசி அண்ணனுக்கு அப்புறம் இவர் இந்த முயற்சி எடுத்திருக்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு விஸ்வரூப வெற்றி அடையணும். படம், கோரியோகிராஃப் எல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்படி ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கே எடுத்த எடுப்புலேயே எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருந்தாரு. சின்ன சின்ன தவறுகளை இப்போ நானே பிசியோதெரபி மருத்துவராக வந்த உடனே பெரிய ஆளாக வரலாங்க. ஒரு வருஷம் எனக்கு தேவைப்பட்டுச்சு. சின்ன சின்ன தவறுகள் வரும், அதை திருத்திக்கிட்டே ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பெரிய ஜாம்பவானா மாறணும். அதே மாதிரி தான் அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு முதல் முறையாக அந்த படம் எடுத்திருக்காங்க. இன்னும் வர்ற காலங்களில் நான் நினைக்கிறேன் இவரோட டார்கெட் வந்து சமுதாய சீர்திருத்தம் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா ஒரு டார்கெட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இதுக்குன்னு மக்கள், இதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, இதை பார்க்கறதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, இதுக்கு இதை ரசிக்கிறதுக்குன்னு ஒரு மக்கள் இருக்காங்க. ஸோ RJP மீடியாவுக்கும் அவங்க டைரக்ஷன் டீமுக்கும் டெக்னிக்கல் டீமுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி சமுதாய சீர்கேடு படங்களை வாங்க. அதாவது படத்துல எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு இடத்துல கூட ஆபாசம் இல்லை, ஓகேங்களா? ஆபாசம் இல்லை, சென்சார்லாம் கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதான் ஆபாசம் இல்லைனால எல்லாமே அடங்கிருச்சு, நல்லா இருக்கு. குடும்பத்துடன் பார்க்க வேண்டியதா இருந்துச்சு. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க முடிய ஒரு குடும்பத்துடன் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸை கேட்ச் பண்ணுவாங்க. ஸோ இவங்கள டீம் வந்து இன்னும் நல்லா வளர்ச்சி அடையணும்னு என்னோட மனமார்ந்த நன்றியை.
விஜய் சேதுபதி சார் பேசுறது ரூடா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நிறைய பேர்.
அப்படிலாம் இல்லைம்மா, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி சார் யாருக்குமே பாரபட்சம் இல்லாம தான் பேசுவார். இப்ப நானே திட்டு வாங்கியிருக்கேன். நிறைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் சேதுபதி சார் திட்டுறதும் திவாகர் திட்டு வாங்குறதும் பிரின்சிபல் ஸ்டூடெண்ட் மாதிரி எங்களுக்கு பாக்குறதுக்கு நல்ல ஜாலியா இருக்குன்னாங்க. அவர் வந்து எல்லாரையும் சரிசமமா தான் விஜய் சேதுபதி சார் திட்டுறாரு. பர்டிகுலரா யாரையும் பண்ண மாட்டாரு. அவங்க வேலையே வந்து பாத்தீங்கன்னா பாரபட்சம் இல்லாம இருப்பாரு. அதே சமயத்துல எனக்கு நடந்த பிரச்சனைகளுக்கும் விஜய் சேதுபதி சார் குரல் கொடுத்தாரு. ரூடுன்னு கிடையாதுமா, ஆங்கர் வந்து பாரபட்சம் இல்லாம நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டுறதான அவரோட வேலை. ஒரு வீட்டுல இருக்கோம், எல்லாரும் இருக்கோம், நாங்க பண்ற தவறுகளை சுட்டி காட்ட வேண்டியது சாரோட கடமை. அதுதான் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்ல நடந்துச்சே தவிர விஜய் சேதுபதி சார் எந்த ஒரு இடத்துல யாரையும் ரூடா பேசவே இல்லை.
இப்போ அவர் அடுத்து ஒரு படம் இயக்குனாருன்னா உங்களை ஹீரோ வச்சு பண்ணா பண்ணுவீங்களா?
கண்டிப்பா சார். விஜய் சேதுபதி சார் லேட்டஸ்டா பாத்துருக்கீங்க, விஜய் சாருக்கு கிஸ் பண்ண மாதிரியே எனக்கு கிஸ் பண்ணாரு. அது சமூக வலைதளங்களை வலைதளமாச்சு. கண்டிப்பா விஜய் சேதுபதி சார் ப்ரொடக்ஷன்ல கதாநாயகனாவோ அல்லது என்ன வேடம் குடிச்சாலும் கண்டிப்பா அதுல நடிச்சு சிறப்பிச்சு காட்டுவேன் சார்.
ஆனா நீங்க
ஏன்னா விஜய் சேதுபதி சாரோட பாடி லாங்குவேஜ் நிறைய டைரக்டர் சொல்றது விஜய் சேதுபதி சாரோட பாடி லாங்குவேஜ் திவாகருக்கு வருது. அந்த பவானி இருக்கார். நன்றி. ஆர்ஜேபி மீடியாவுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க சார் ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டாங்களே விஜய் சேதுபதி சார்.
உங்களுக்கு திரைத்துறையில வந்து ஒரு நடிகரா இதே இயக்குனரே உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நடிப்பீங்களா?
கண்டிப்பா சார், இதே இயக்குனரே வந்து வாய்ப்பு கொடுத்தா நல்லபடியா பயன்படுத்திக்கிருவேன். நீங்க கேட்டீங்க விஜய் சேதுபதி சார் அவரோட ப்ரொடக்ஷன்ல இருந்து அழைப்பு வந்தாலும் கண்டிப்பா அதுக்கும் எதிர்காலத்துல வாய்ப்புகள் இருக்கு சார். ஏன்னா பர்சனலா வந்து விஜய் சேதுபதி சாருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். ஸோ எதிர்காலத்தில் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வந்தாலும் கண்டிப்பாக அதை நான் பயன்படுத்துவேன் சார். அதில் பொதுமக்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, அவரோட பவானி கேரக்டர் இருக்கு பாருங்க. எனக்கு ஒரு ஆசை சார், விஜய் சேதுபதி சார் விஜய் சாருக்கு பவானி அவர் வந்த மாதிரி பவானிக்கே ஒரு பவானி வரணும் அப்படின்றது என்னோட ஆசை. அது சார்கிட்டயுமே நான் ஓப்பனாக சொல்லியிருக்கேன், சார் உங்கள் பாடி லாங்குவேஜ் நல்லா வருது, ஸோ அடுத்த பவானியா விஜய் சேதுபதி சார் உருவம் இருக்கணும். ஏன்னா மாஸ்டர் படத்தில் விஜய் சாரை விட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவானி கேரக்டர் பயங்கர வைரல் ஆச்சு, பயங்கரமாக இன்னும் அந்த தீ மியூசிக்லேருந்து வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அடுத்த பவானியா உருவெடுத்து நிறைய பாடி லாங்குவேஜுமே விஜய் சேதுபதி சார் மாதிரி இருக்கு. நிறைய மக்களோட கருத்து தான் சார், நானா இண்டிவிஜுவலாக சொன்னதில்ல. ஏன்னா நான் யாரும் யாரையும் கம்பேர் பண்ண மாட்டேன், நம்மளுக்குன்னு ஒரு இது இருக்கு. ஸோ அந்த நல்ல விஷயங்களை பயன்படுத்துவோம். இதுல ஒரு நல்ல வாய்ப்பு என்னன்னா, பிக் பாஸ்ல போய் சார் கூட கான்வர்சேஷன் பண்ணது, வீக்கெண்ட்ல நான் திட்டு வாங்குறது கூட மக்கள் ரொம்ப ரசிச்சாங்க சார். எங்க ரெண்டு பேர் கான்வர்சேஷனும் பிரின்சிபல் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது கூட எல்லாரும் ரசிச்சாங்க. ரொம்ப ஹாப்பி. சார் வந்து யாரையுமே வேணும்னு திட்டல சார், அவங்களோட கருத்துக்களை தான் சொன்னாங்க. ஸோ இந்த விஷயங்களை வந்து இந்த படங்கள் மூலியமா, நம்ம திவ்யா படம் மூலியமா இந்த பிக் பாஸ் அனுபவங்களை நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும், ரொம்ப மன மகிழ்ச்சியாகவும் இருக்கு சார்.
இயக்குனர் பார்த்திருப்பீங்க, நீண்ட கால போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படத்தை கொடுத்திருக்காரு, அவரே நடிச்சிருக்காரு. ஒவ்வொரு கேரக்டரோட ஒரு காமெடியா இருக்கட்டும், ஒரு லவ் சப்ஜெக்டா இருக்கட்டும், ஒரு ஃபைட் சீனா இருக்கட்டும், இதே கேரக்டர் மாதிரி உங்களால் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஃபைட் சீனா இருக்கட்டும், ஒரு லவ் சீனா இருக்கட்டும்.
ஐயோ கண்டிப்பா சார். அதற்கான வாய்ப்புகள் வர்றப்ப இப்போதான் எல்லா டைரக்டரும் கொஞ்சம் கண்ணு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். இனி வர்ற காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம ப்ளே பண்ணுற மாதிரி தான் வரும். இப்போ ஒரு 5 படங்களை சின்ன சின்ன வேடங்களை தான் நடிச்சிருக்கோம். பட் அது நல்ல என்ட்ரி, மாஸ் ஹீரோ என்ட்ரியாக கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் படமே விஜய் சேதுபதி சார் படம் தான், ஏஸ் அப்படின்ற ஒரு மூவி. அதுலேயும் ஒரு நல்ல என்ட்ரி தான் கொடுத்தாங்க. ஸோ அது மாதிரி இப்போ ஆர்ஜேபி மீடியா மாதிரி இது மாதிரி ஒரு பல்வகையான முகங்களை காட்டுறதுக்கு வாய்ப்புகள் வர்றப்ப கண்டிப்பாக பயன்படுத்திக்கிறோம் சார். நன்றி சார், நன்றி. மதுரை மக்களுக்கு என்னோட நன்றி. ஸோ நம்ம மதுரை மண்ணிலிருந்து இவ்வளோ தூரம் போய் வந்தது, அதே மாதிரி நம்ம மதுரை மண்ணிலேருந்து ஒரு படம் எடுத்து யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. ஸோ என்னோட நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.